வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா இன்ப அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக நம்மளுக்கு கடுமையான சரிவிலையும் தொடர் சரிவிலையும் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாயாக காணப்பட்டது. மீண்டும் பார்த்தீங்கன்னா விலை மாற்றமின்றி நூற்றி எழுபத்தி அஞ்சாக இருந்தாலும் கடந்த இரண்டே நாட்களில் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா நூற்றி எண்பத்தி மூணுலேருந்து நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. ஒரு கிராம் மீண்டும் நூற்றி எழுபத்தைந்தாம், பத்து கிராம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாம், ஒரு கிலோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாயாக காணப்படுறாங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலையானது இன்று விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இருந்தாலும் கடந்த இரண்டு நாட்களில் மூன்றாயிரத்துக்கு மேலே சரிஞ்சு காணப்படுது. இந்த சரிவின் காரணமாக ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்து அறநூறாவும், சவரன் விலை ஒரு லட்சத்து எட்நூறு ரூபாயாகும், பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுது. கடந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே நாட்களில் தலைகீழாக மாறி இருக்கு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது கடந்த இரண்டு நாட்கள் இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் சரியாக சரிஞ்சிருக்க விலை. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக தான் இருக்குது. இதே விலை இருபத்தி ரெண்டுக்கு தங்கம் ஒரு கிராம் பதினோராயிரத்து ஐநூற்றி ஐம்பதாம், சவரன் விலை தொண்ணூற்றி ரெண்டாயிரத்து நானூறு ரூபாயாகும், பத்து கிராம் ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்து ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இந்த விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக இந்திய பங்குச்சந்தை இருக்கு. ஏன்னா எண்பத்தி நான்காயிரத்து ஐநூறு புள்ளிகளை கடந்து இந்திய பங்குச்சந்தையானது ஏற்றத்தில் காணப்படுறதுல கடைசியாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுநூறு புள்ளிகள் பக்கமாக உயர்ந்து காணப்படுது. இது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு இன்னொரு முக்கியமான காரணமாக இங்கு அதே போல சிறப்பான காரணமாக.